இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பல் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்க. எங்களோட வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். என்னதான் தமிழ்நாட்டில் மெகா கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்லி அஇஅதிமுக டிஎம்கே வந்து கடந்த காலங்களில் மோசமாக திட்டிக்கிட்டு பிரிஞ்சுட்டு அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டு கிழிஞ்சிட்டு இருந்தவங்க அதே ஆளுங்க வந்து காலில் வந்து கும்பிட்டு கூட்டணி சேர்ந்துட்டாலும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதிகமாக எதிர்பார்க்கறது டிடிவி தினகரனோட அம்முக அணியினர் தான். ஏன்னா தினகரனோட தேர்தல் வியூகங்கள் வித்தியாசமாக இருக்கும், அவரோட அதிரடிகள் வித்தியாசமாக இருக்கும். இதை எதிர்கொள்றது தான் பொதுமக்கள் வந்து, அதாவது இவங்க எப்போ வேட்பாளர் தேர்வு அறிவிப்பாங்க, வேட்பாளர் ரிசல்ட் எப்போ அறிவிப்பாங்க அப்படிங்கிறத அவங்க அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முன்னொரு காலத்தில் வந்து ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு தலைமை காலத்தில் கூட்டம் போட்டால், ஒரு முக்கியமான கூட்டம் மாவட்ட செயலர் கூட்டம்லாம் போட்டால் ஜெயலலிதா அம்மா வந்து ரெட்டலைக்கு முன்னாடி பின்னாடி ரெட்டலை இருக்கும், அந்த ரெட்டலை முன்னாடி உட்காந்துருப்பாங்க, கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பக்கத்தில் இந்த ஓபிஎஸ் அந்த அந்த சின்னம்மாலாம் உட்கார வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த ஜெயலலிதா இருந்த இடத்த பாஜக வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. பியூஷ் சாப்லா வந்து உட்காந்துருக்காரு ரெண்டு நாளாக அந்த இடத்துல உட்காந்து இவங்களுக்கு கட்டளை இட்டுக்கிட்டு இருக்காரு இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும். அதை பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சாலும் பொதுமக்களை வந்து ரொம்ப வந்து அநியாயமாக தெரியுது. அந்த அம்மா எப்படி கட்டுக்கோப்போட தனக்கு கீழே வந்து கூட்டணி கட்சியெல்லாம் வச்சிருந்து தான் சொல்கிறத கேட்க வச்சாங்களோ, ஆனால் இப்போ வந்து அந்த இடத்த அப்படியே தூக்கி பாஜக கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெறுப்பில் இருக்காங்க. ஏன்னா இபிஎஸும் ஓபிஎஸும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கட்சியை வளர்த்தாங்கல்ல, அதனால அந்த அம்மாவோட இடத்த தூக்கி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இப்போ தான் தெரியுது அந்த விஷயமே பொதுமக்கள். இப்போ தான் வந்து அவங்க யார் கட்டுப்பாட்டில் இருக்காங்க, ஓபிஎஸ் இபிஎஸும் யார் கீழே அவங்க செயல்பட்டு இருக்காங்கிறது இப்போ தான் தெரியுது பொதுமக்களுக்கு. இன்னொரு பக்கம் வந்து ttv thinakaran வந்து வேட்பாளர் இறுதிப்பட்டியலை இப்போ அறிவிக்க மாட்டார். ஏன்னா இபிஎஸ் யூபிஎஸ் டிஎம்கே இவங்கெல்லாம் இறுதிப்பட்டியலில் அறிவிக்கிற வரைக்கும் மண்டையை பிச்சு கிடப்பாங்க. ஏன்னா அஇஅதிமுகவில் வாரிசே இல்லைன்னு போகிறாங்க, ஆனால் இப்போ வாரிசுக்கு எல்லாருக்கும் சீட்டு கொடுத்தாங்கன்னா அவங்க சண்டை போட்டு நிற்கிறாங்க. அடுத்து பழைய எம்பிஸ் வந்து சண்டை போட்டு நிற்கிறாங்க. இந்த இவங்களெல்லாம் வந்து சமாளித்து அந்த சீட்டை ஒதுக்கி கூட்டணி கட்சியை கொடுத்துட்டு இவங்க பிச்சை எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே ஓரளவு வந்து நிறையா பிரச்சனைகள் உருவாகிற மாதிரி இருக்கும் போல இருக்குது. அதனால அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிஎம்கேல டிஎம்கே வந்து ஒவ்வொரு தொகுதியில் வந்து தேவையில்லாத தொகுதியில் தூக்கி கொடுப்பாங்கல்ல கூட்டணி கட்சிக்கு, அந்த மாதிரி சிதறி விழுகிற அந்த பிரச்சனைகள் நிறையா இருக்கும் தொகுதி இழுபறியில். அப்படி அவங்க வந்து இழுபறியை அறிவிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் ttv thinakaran தன்னோட வேட்பாளர் இறுதிப்பட்டியலை அறிவிக்கிறதுக்கு. வரப்போகிற சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தலுக்கான கட்சிகளின் தொகுதி இறுதிப்பட்டியலை வந்து இழுபறியில் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் அஇஅதிமுக எடப்பாடி ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவுல அந்த பட்டியலில் வந்து இன்னமும் வந்து இறுதியை வந்து நிர்ணயிக்க முடியலை. அது கூட்டணி கட்சிகளுக்கு வந்து உறுதியாக வந்து எதையும் கொடுத்து முடிக்க முடியலன்னு தெரியுது.
ஏன்னா எடப்பாடியை பொறுத்தவரையில் இந்த பாராளுமன்ற தொகுதி நாற்பது தொகுதி அவங்களுக்கு தேவையே இல்லை, அதெல்லாம் போனாலும் பரவாயில்ல, யாரும் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இந்த பதினெட்டு தொகுதி வருதுல்ல சட்டமன்ற தொகுதி, இந்த இடைத்தேர்தலில் வந்து எப்படியாவது ஒரு பத்து தொகுதியை வந்து வின் பண்ணணும். அதுக்கு தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஜெயலலிதா உயிரோடு இருந்தப்போ அவங்கள யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவங்க கொள்கைகளை விமர்சனம் பண்ணாங்களோ, செத்ததுக்கு அப்புறம் வந்து அவங்க மண்டபம் கூட கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, அவங்க உயிருக்கு ஆபத்து விளைவிக்கிற சில மனுக்களெல்லாம் கொண்டு போய் கர்நாடகா வரைக்கும் போட்டாங்களோ, காரி காரி துப்புனாங்களோ, அவங்களெல்லாம் வந்து கோ வீட்டில் போய் கெஞ்சி கூத்தாடி விருந்தெல்லாம் சாப்பிட்டு மன்றாடி வந்து கூட்டணியில் சேர்த்து வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சாகணும், அதுக்கு தான். அதனால தான் இந்த தொகுதி ஒதுக்குறது வந்து இழுபறி நடந்துக்கிட்டு இருக்கு. திமுக பொறுத்தளவில் அவங்களும் அதே மாதிரி தான் கடந்த காலங்களில் தான் ஒன்றெல்லாம் நீங்கிட்டேன் என்னால் நான் கட்டேன்னு சொல்லி குடியும் பிடிச்ச சண்டை நடந்துச்சு. இப்போ வந்து இந்த கருப்பு துண்டுக்காரர் இந்த இவெல்லாம் தேவையில்லாத கூட்டணிலாம் வச்சுருக்காங்க. வச்சுட்டு இந்த வேட்பாளர் வந்து பட்டியல் தேர்வு நடந்துக்கிட்டு இருக்கு. டிடி தினகரனை பொறுத்தளவில் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சசிகலா கிட்ட போய் சந்திச்சு இந்த தன்னோட இந்த பதினெட்டு தொகுதி வேட்பாளர்கள், அங்கிட்ட பாராளுமன்றத்தில் ஒரு முப்பத்தொம்போது தொகுதி வேட்பாளர்கள் இவங்க பேரெல்லாம் கொண்டு போய் சசிகலா அம்மா வந்து கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது தினகரனோட விவேக்கு, வக்கீல் அசோக்கு இவங்கெல்லாம் போயிருக்காங்க, அசோகன்லாம். அப்போ வந்து சசிகலா அம்மா எந்த தொகுதியில் யார் நிற்பாருன்னா ஜெயிப்பாங்க, அந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிக துல்லியமாக கணிச்சு வந்து அவங்களா வந்து சில வேட்பாளரை டிக் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும்ல, ஒரு முப்பது வருஷமாக அம்மாவோட இருந்து ஒரு கிளைச்செயலாளர் கூட அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால் வந்து சில அறிவுரைகளையும் வேட்பாளர் இந்தந்த வேட்பாளருக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, கிரகம் நல்லா இருக்குது, இந்த இடத்துல வந்து நிப்பாட்டினா ஜெயிக்கலாம், அதோட அந்த அஇஅதிமுகவும் திமுகவும் வந்து கூட்டணி அறிவிச்சதுக்கப்புறம் அந்த வேட்பாளர் நம்ம அறிவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில அட்வைஸ் சொல்லி தொண்டர்களுக்கு எப்படி வேலை வாங்கணும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு சின்ன சின்னத்தை பொறுத்த மட்டும் சின்னம் வந்து ஏற்கனவே தொப்பி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் கொடுத்தோன்னு தொப்பி ப்ராப்ளம் வச்சு அப்புறம் குக்கர் கொடுத்தாங்க, அதுவும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ சின்ன ஒரு பிரச்சனை இல்லை, வந்து தொண்டர்களும் பொதுமக்களும் கொஞ்சம் எதிர்ப்பாங்க, நம்ம எதிர்பார்ப்பாங்க நம்மள்ட்ட. அதனால சின்னத்தை பிரபலப்படுத்திக்கலாம், அது வர்றப்போ வரட்டும் அப்படிங்கிற அட்வைஸையும் பண்ணி இந்த இறுதி வேட்பாளர் பட்டியலையும் வந்து தினகரன் கையில் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. தினகரனும் அதை வாங்கிட்டு இப்போ தொண்டர்களுக்கு அதை அறிவிக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவங்க அஇஅதிமுக டிஎம்கேலாம் அவங்க அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் இவர் இறுதி. அந்த வகையில் டிஎம்கே வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னோட கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பிரித்து கொடுத்துட்டாங்க. டிஎம்கே தொகுதிகளை பிரித்து கொடுத்ததை பார்த்தோம்னா அந்த ஏரியாக்கள் வந்து தினகரன் ஜெயிக்கிற மாதிரி தான் ஒரு நிலைமை இருக்குது. தினகரனுக்கு ஃபேவரட்டாக தான் இருக்குது. அதாவது அவங்கவுங்க எடுக்கிற முடிவு தினகரனுக்கு சாதகமாக தான் இருக்குங்கிறது அவர் தினகரன் வெயிட் பண்ணதுலேயே தெரியுது. இன்னொரு பக்கம் அஇஅதிமுக பொறுத்தவரையில் என்ன வந்து கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதியை இறுதி செய்யலை, எல்லாரும் கொடுத்துட்டு உனக்கு நாள் எனக்கு நாள்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்காங்க, இன்னும் கொடுக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனைன்னா இந்த பொள்ளாச்சி விவகாரம் வந்து பற்றி எரியுது, இந்த பாலியல் பலாத்கார விவகாரம் வந்து நாடு முழுவதும் வந்து கொந்தளிப்பு ஏற்படுது, அங்கங்கே மாணவர்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு தான் அவங்க கூட்டணி இறுதி செய்யணும்.
அந்த அளவில் பார்த்தா தினகரன் வந்து ஏற்கனவே வந்து சில வேட்பாளர்களை சில தொகுதிகளை வந்து இறக்கி விட்டு அவங்க வந்து வேட்பாளராக சொல்லியிருக்காங்க, உங்க உங்களுக்கு தான் சீட்டு கிடைக்கும்னு சொல்லி. அவங்களும் வந்து தொகுதியில் மும்முரமாக சில வேலைகள்லாம் முடிச்சு வச்சுருக்காங்க. அந்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இறங்கி மக்களை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாக்கி ஃபைனல் டிசிஷனாக ஃபைனல் வேட்பாளர்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு தினகரன், விவேக், அந்த அசோகன் வக்கீல் இவங்கெல்லாம் போயிட்டு சசிகலா முன்னிலையில் வச்சு சசிகலா வந்து அந்த யார் யாரை வந்து இறக்கணும், யார் யாருக்கு வெற்றி அப்படின்னு சொல்லி அந்த டிக் பண்ணி கொடுத்து விட்டாங்க. ஆக இந்த தேர்தலில் வந்து தினகரன் தொண்டர்களுக்கும் அந்த பொதுமக்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து தினகரன் வந்து தன்னோட இறுதி வேட்பாளர் பட்டியலை வந்து அறிவிக்க போகிறாரு. அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு தொண்டர்களும் பொதுமக்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.